இப்போ நம்ம இந்த கிட்னி கிரியாட்டின் இந்த விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கிட்னி கிரியாட்டின் நம்ம உடம்புல பிளட்டில் கிரியாட்டின் அளவு கூடிச்சு அப்படின்னா நம்ம உடம்புல யூரியா, ஆல்பமின் இது மாதிரி உப்பு சத்துக்கள் நம்ம உடம்புல ஏறிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த உப்பு சத்துக்கள் அதிகமாக ஆயிடுச்சுன்னா நம்ம உடம்புல அந்த கிட்னி தன்னோட கனிம சத்துக்களை முழுமையாக வேலை செய்கிற சக்தியை இழந்து போகும். இப்போ நம்மளுடைய கிட்னி பழுதடைகிறதுக்கு மெயின் காரணமே நம்மளுடைய லிவர் ஃபங்க்ஷன் தான். நம்மளுடைய லிவர், அதாவது கல்லீரல்னு சொல்லக்கூடிய இந்த கல்லீரல் லிவர், அந்த சுரப்பிகள், அதில் சுரக்கக்கூடிய சுரப்பிகள், பித்த நீர் எல்லாமே கலந்து வந்தால் தான் நம்ம சாப்பாடுகளில் இருக்கிற சத்தை சரியாக எடுத்து மித்த விஷயங்களை ஒவ்வொரு ஸ்பேர்ஸுக்கும் பிரித்து கொடுத்து சக்திகளை பிளட்டுக்கு அனுப்பி அதை கழிவுகளை வெளியே அனுப்பக்கூடிய விஷயத்தை தான் நம்ம உடம்புல இருக்கிற கிட்னி வேலை செய்யுது. இந்த கிட்னி வேலை செய்கிறத நீங்கள் யாரும் கவனிக்கிறதே கிடையாது. நீங்கள் ஏதோ சாப்பிடணும், உங்களுக்கு நினச்சதை நீங்கள் சாப்பிட்டுக்கணும், உப்பு என்ன நம்ம சாப்பிட்றோம் என்ன நம்ம சாப்பிடக்கூடாதுங்கிறது எதுவுமே தெரியாமல் நீங்கள் முழுமையாக எந்த விவரமும் தெரியாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த கிட்னி கிரியாட்டின் பிரச்சனைகள்லாம் வருது. இது அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்படுறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு சும்மா உட்காந்துருக்கிறவங்க, இது மாதிரி டிரைவிங் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லைன்னா ஏதாவது ஏசி ரூமில் அப்படியே உட்காந்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே வேலை செஞ்சுட்டு அப்படியே போய் படுக்கிறது, இது மாதிரி விஷயங்கள், உடல் உழைப்பு, இது மாதிரி உடற்பயிற்சிகள் இது இல்லைன்னா நம்ம உடம்புல உப்பு சத்துக்கள் உடம்புல தேங்கிடுது. இப்போ நீங்கள் மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா அலோபதி மருத்துவத்தில் இதுக்கு டயாலிசிஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க. இந்த கிரியாட்டின் லெவலு, ஆல்பமின், யூரியாலாம் கூடிட்டுனா இதுக்கு மருந்து கிடையாது, உங்கள் நரம்பில் இருக்கிற ரத்தத்தை வெளியே அப்படியே எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி அப்படியே நாங்கள் மறுபடியும் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி ரத்தங்களை டயாலிசிஸ் மூலமாக வெளியே அந்த நரம்பு மூலமாக வெளியே எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த மெயினான புரோட்டீன் சத்துலாம் குறைஞ்சி போகும். நம்ம உடம்புல இயற்கையாக நமக்கு சாப்பிட்டு கிடைக்கிற புரோட்டீன் சத்துலாம் குறையிறதுனால நம்ம உடம்பு ரொம்ப பலகீனமாகி கால் கை ஊறல் எடுத்து கால் கையெல்லாம் ரொம்ப இழந்த தன்மையாக, நம்ம எப்போதும் சோம்பேறியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, தூக்கம் வரக்கூடிய தன்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. இதனுடைய முதல் அறிகுறி என்னென்னா, நம்ம உடம்புல நீர் ரொம்ப மஞ்சளாகவும் முறை தள்ளியும் நுரைகளோடையும் ரொம்ப பேட் ஸ்மெல்லாகவும் போகும். இது மாதிரி திக்னஸாக போகும். நீர் சரியாக இறங்காத நேரத்தில், இல்லைன்னா அதிகமாக வெள்ளையாக போனாலோ நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது இருக்குது.
இந்த உப்பு, இந்த நீர் சத்துக்களை எடுத்து நீங்கள் சில நேரங்களில் நம்ம லேசாக ஒரு நீர் வெளியிடும்போது லேசாக தொட்டு நம்ம நாக்கில் லேசாக வச்சோன்னா அதில் உப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். நம்ம தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த உப்பு சத்து குறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கிட்னி வந்து ஓரளவு கெட்டு போகிறதுக்கு ரெடியான பிறகு நம்ம தண்ணியை குடித்தோம் அப்படின்னா அதை மீண்டு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப சங்கடம். அதனால் நம்ம எப்போ சாப்பிட்டாலும் குறையா சாப்பிட்டு நல்லதாக சாப்பிட்டு உப்பு சத்துக்கள் குறைஞ்ச உணவுகளை நல்லா சாப்பிடணும். இதுக்கு நீங்கள் நம்ம இந்த சோடியம் கலந்த உப்பு, கல் உப்பு, இது மாதிரி இந்த பொடி உப்பு, கடையில் விற்கிற டாட்டா உப்பு, இந்த மாதிரி நிறைய பேர்களை சொல்லி நிறைய சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிற உப்புக்களை நீங்கள் வாங்குறத முதல்ல தவிர்க்கணும். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் இந்து உப்புன்னு சொல்லி நம்ம நாட்டு கலாச்சாரத்தில் நம்ம சித்தர்கள் சொன்ன அந்த உப்புக்களை நம்ம பயன்படுத்தலாம் சாப்பாட்டில். இந்த சாப்பாட்டில் இது மாதிரி உள்ள விஷயங்களை நீங்கள் இந்த இந்து உப்புக்களை சேர்த்துக்கிடணும். சாப்பாட்டில் நிறைய காய்கறிகளை, தண்ணி காய்கறிகளை எடுத்துக்கிடணும். எப்படி எடுத்துக்கிடணும்னா சுரக்காய், இது மாதிரி பார்த்தீங்கன்னா புடலங்காய், முட்டைக்கோசு, காலிஃப்ளவரு, வெள்ளரிக்காய், ஈர்க்கங்காய், சவுச்சவுக்காய், இது மாதிரி சின்ன வெங்காயம், இது மாதிரி விஷயங்களை சேர்த்துக்கணும். பூசணிக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு, மிளகு சாப்பாட்டில் நல்லா சேர்த்துக்கணும். மஞ்சள் நல்லா அள்ளி போட்டுக்கணும். இஞ்சி, பூண்டு, ஆளி விதைன்னு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அதை தினமும் ஒரு ஸ்பூன் மென்று சாப்பிடணும். மீன் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா சின்ன மீனாக வாங்கி சாப்பிடணும். பெரிய பெரிய துண்டு மீன்களை வாங்கி எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிடாம சின்ன சின்ன மீன்கள், அதாவது மத்தி மீன், நெத்திலி மீன், சாலை மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மீன்களை வாங்கி நீங்கள் சாப்பாட்டில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுபோல் பாதாம், பிஸ்தா, க்ரீன் டீ, இது மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த உப்பு சத்து நீங்கள் ஒரு நல்ல விவரம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே வெறும் நரம்புக்கு மட்டும் போக போகிறதில்ல. உங்கள் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு சதைகள், இந்த ஸ்கின் உடம்புல இருக்கிற சதை, அதுக்குள்ள அப்புறம் உள்ளே இருக்கிற ஒரு 7 விதமான சதைகள் இருக்குது. அந்த சதைகளுக்குள்ளே பொடி பொடி நரம்புகள் இருக்குது. அப்புறம் ஒவ்வொரு மெயினான ஸ்பாட்ஸுகள் இருக்குது. அதுக்கப்புறம் எலும்பு இருக்குது. எலும்பில் உள்ள அந்த கனமான அந்த ஓடு இருக்குது. அதுக்கப்புறம் உள்ள அந்த எலும்புக்குள்ள மச்சைகள் இருக்குது. இந்த மச்சைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்ஸுகளும் உப்பு எடுத்திருக்கும். அந்த மச்சை இருக்குது. இது மாதிரி நம்ம உடம்பு ஃபுல்லாகவே உப்பு ஏறின பிறகு தான் ரத்தத்தில் உப்பு தெரியுது. அதனால் நீங்கள் வெறும் நரம்புல இருந்து பிளட்டை வெளியே எடுத்து சுத்தம் பண்ணுறதுனால மறுபடியும் உடம்புக்குள்ளே இருக்கிற எல்லா பிளட்டும் நரம்புக்கு வரதான் செய்யும். அப்போ நீங்கள் நரம்புக்குள்ளே இருக்கிற பிளட்டு வர வர நீங்கள் எந்த கட்டுப்பாடு இல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நரம்புல இருக்கிற ரத்தத்தை மட்டும் எடுத்து சுத்தம் பண்ணுறதுனால உங்கள் உடம்புல இருக்கிற உப்பு போகாது. அதனால் நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் நீர் காய்கறிகளை அதிகமாக சேர்த்துக்கோங்க.
தாகத்துக்கு நல்ல தண்ணி குடிங்க. ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் குடிங்க. இது மாதிரி நல்ல நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். இது மாதிரி நான் சவனப்பு, இந்த கொக்கோ கோலா, இந்த மாதிரி கடையில் இருக்கிற நீர்ப்பானங்களை ஐஸில் வச்சு சாப்பிட்றது, வாய்க்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நம்ம உடம்பு தொலைஞ்சே போகும். ஏதாவது ஒரு நோய் வந்தது அப்படின்னா அதில் இருந்து காப்பாற்றுறதுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். அதனால் நீங்கள் நோயை வராமல் பார்த்துக்கோங்க. முதல்ல நீங்கள் வந்து நோய் வராமல் உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கிறதுல தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் நாம் நோய் வந்தவங்களை தீர்க்கிறதுக்கு நிறைய மருந்துகளை கொடுத்து நம்ம அவங்கள சரி பண்ணிடுறோம். ஆனால் வராமல் இருக்கிறது தான் என்னோட ஆசையாக இருக்கும். நான் கடவுள்கிட்ட முதல்ல வேண்டுறதே உங்களுக்காக எந்த நோயும் வரக்கூடாதுன்னு வேண்டினாலும் கூட நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களை நீங்கள் நம்ம விழிப்புணர்வு மூலமாக உங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஏது செய்கிறீங்க, அதில் நீங்கள் நல்லா கவனமாக இருக்கணும். வெறும் பணம் சம்பாதிக்கிறதுக்காக உழைப்பு மட்டும் கவனத்தை வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்கிற மனைவி, குழந்தைங்க, இது மாதிரி எல்லாருக்கிட்டையும் நீங்கள் பிரச்சனைகளையே வச்சுக்கிட்டு வெளியிலையும் நீங்கள் நண்பர்கள்கிட்ட கூட சரியான விவரங்கள் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் எப்போதும் போல் பிரச்சனைகளையே உருவாக்குற மாதிரி ஒரு விஷயங்களை வைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் கவனமாக இருந்து நீங்கள் எப்போதும் உங்கள் உடம்பை நீங்கள் சரியாக கவனிச்சிக்கிற மாதிரி நீங்கள் விழிப்புணர்வாக இருக்கணும். சாப்பாடுலேயோ, தண்ணி குடிக்கிறதுலையோ, நீங்கள் ஜூஸ் குடிக்கிறதுலையோ, உங்கள் கடையில் போய் நீங்கள் என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அதுலேயோ, உங்கள் வீட்டில் சாப்பிட்றதுலையோ, காய்கறி கடையில் ஜாமான் வாங்குறதுலையோ, எல்லாத்துலேயுமே நீங்கள் முழுமையாக கவனம் எடுத்து வந்தீங்கன்னா இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகிறத, இந்த கிரியாட்டின் பிரச்சனையை நம்ம தடுக்கலாம். நீங்கள் முதல்ல உங்கள் சாப்பாட்டில் நல்ல நீர் காய்கறிகளை நான் சொன்ன மாதிரி பதிஞ்சு வச்சு இது எல்லாத்தையும் சாப்பிடுங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காய்கறியை எடுங்க. இதுலேயும் உங்களுக்கு கேட்க முடியாதவங்க இருக்கிறவங்க என்னைய நேரில் வந்து பாருங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். கண்டிப்பாக வாங்க. நமஸ்காரம்.